Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பீட்ரூட்டை வச்சு பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாகவே பீட்ரூட்டை நம்ம பொரியல், கூட்டு இந்த மாதிரி கா குழம்பு வகைகள் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி பன்னீர் மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஒரு வித்தியாசமான பன்னீரில் நம்ம இதை செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நமக்கு ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட்டை தோலை சீவி நல்லா வந்து சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாலோட கொஞ்சம் ஏடல், அதாவது பாலை பால் ஆடை இருக்கு இல்லைங்களா, அந்த ஆடையோடு சேர்த்து கொஞ்சமாக பால் எடுத்துக்கோங்க. அப்படி வந்து ஒரு வேளை பாலாடை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டைரி ஃபுட் இதில் ஆட் பண்ணால் தான் அந்த பன்னீரோட வாசனை நமக்கு வரும். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் வந்து இந்த பீட்ரூட்டை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக பால் ப்ளஸ் வந்து ஏடல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பால் பவுடர் இல்லை தயிர் இல்லை ஏ ஏடல் இது மூணுத்தில் ஏதாவது வந்து ஒன்று வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஆட் பண்ணணும். ஜஸ்ட்டு வந்து நமக்கு அந்த வாசனை மட்டும், பன்னீரோட அந்த வாசனை வந்தால் போதும், அதனால் நம்ம ஆட் பண்ணணும். உங்களுக்கு பன்னீரோட அந்த வாசனை வேண்டாம், நார்மலாகவே எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருந்தால் ஓகேன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். தயிரோ இல்லை பாலோ இல்லை பால் பவுடரோ ஆட் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு அதுக்கு பதில் தண்ணியை வந்து ஆட் பண்ணி இதை அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம இந்த மாதிரி பால் ப்ளஸ் பாலாடை சேர்த்து ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு அரைக்கப் அளவுக்கு கடலைப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பு அதோட கூடவே ஏற்கனவே கட் பண்ணி தண்ணி வந்து தேவைப்பட்ட ஊற்றுங்க, இல்லைன்னா வந்து அப்படியே அரைச்சிக்கோங்க. பீட்ரூட்டையும் இதில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். பன்னீர் வந்து பேசிக்காக நம்ம வீட்டில் செய்யும் போது உப்பு போட்டு செய்ய மாட்டோம். ஆனால் உங்களுக்கு இதில் வந்து நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால உப்பு வேணும்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். நான் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு இந்த மிக்சிங்கை ரெடி பண்ணுற அளவுக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். ப்ளஸ் அந்த ஏடலோடு சேர்த்து இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு ஃபைனான பேஸ்ட்டாக நாம் இதை அரைச்சி கொண்டு வரணும். எந்த அளவுக்குன்னா இந்த அளவுக்கு ஃபைனாக இருக்கணும். ஜஸ்ட்டு வந்து நடுவில் நடுவில் ஒரு ஒரு குட்டி குட்டி துண்டுகள் இருந்தால் பரவாயில்ல. உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லா அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா அரைக்கலாம். அரைக்கும் போது என்னாங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து சின்ன சின்ன துண்டுகள் இருக்கும். உங்களுக்கு அது ஓகேன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் பேஸ்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நீங்கள் வந்து இதை அரைச்சிக்கலாம். பால் இல்லை தயிர், பால் பவுடர் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி இதை அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடணும். இப்போ இதில் நம்ம பேஸ்க்காக கொஞ்சமாக வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்கலாம். இந்த மிக்சிங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அரை கப் அளவுக்கு பீட்ரூட் ப்ளஸ் வந்து அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நல்லா கொஞ்சம் பாதிக்கு மேலேயே இருக்குது. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இது கொஞ்சம் திக்காக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் வந்து நமக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். ஏன்னா நமக்கு அந்த பன்னீர் ஷேப்புக்கு வரதுக்காக நம்ம இந்த கடலை மாவை சேர்த்துருக்கோம். மற்றபடி உங்களுக்கு பன்னீர் வந்து ஓகே கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பரவாயில்லன்னா நீங்கள் கடலை மாவை மிக்ஸ் பண்ணாமலே டேரெக்டாக வந்து கடலைப்பருப்பு ப்ளஸ் பீட்ரூட் மிக்சிங்கை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கொண்டு வந்த அப்புறமா ஒரு ரெண்டு கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவி வச்சுருக்கேன் ரெடி பண்ணி ஏற்கனவே. அதில் இந்த மிக்சிங்கை ரெண்டு கிண்ணத்துலேயும் போட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா தடவிக்கணும், அப்போ தான் ஈஸியாக வந்து நமக்கு பிரிஞ்சு வரும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக அடியில் தண்ணி ஊற்றி இதில் ரெண்டாவது பிளேட் வச்சுருக்கேன், திருப்பி வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி ரெண்டு கிண்ணத்துலேயும் நம்ம ஃபில் பண்ண இந்த மிக்சிங்கை இதில் வச்சு இப்படி மூடி போட்டு வேக வைக்கலாம். நான் ஏன் ரெண்டுத்தில் வச்சுருக்கேன்னா அப்போ தான் சீக்கிரமாக வேகும். ஒன்றுத்துலேயே வச்சோம்னா சீக்கிரம் வேகாது. நீங்கள் காலையில் இட்லி செய்கிறீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாம். தட்டில் கூட நம்ம வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா பெரிய டீ இட்லி பாத்திரத்தில் பிடிக்கிற மாதிரி ஒரு தட்டு இருக்கணும். அதில் எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து இந்த மிக்சிங்கை போட்டு வச்சிங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக வெந்துடும். இது வந்து வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் வந்து கனமாக ஹைட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால தட்டில் போட்டு வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் விருப்பப்படி கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி சைஸில் எப்படி இருந்தாலும். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஒரு பாத்திரம் வச்சு அதில் சீரகம் போட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஊற்றி சீரகம் நல்லா பொடிஞ்ச உடனே அதில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீர்லாம் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு சட்னியோ இல்லை சாஸோ போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து பீட்ரூட்டில் செஞ்சதுன்னே தெரியாத அளவுக்கு அதோட டேஸ்ட் இருக்கும். நல்லா அரைச்சிட்டிங்கன்னா குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து பீட்ரூட்னு தெரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு வந்து அது தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அரைச்சிட்டு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், கடலைப்பருப்போட ப்ளஸ் வந்து நம்ம பீட்ரூட் சேர்த்து செஞ்சுருக்கோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ கடலைப்பருப்பெல்லாம் வச்சு நம்ம மசால் வடை எப்படி செய்வோம் அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சருக்கு வரும். அதோட வந்து டேஸ்ட் வந்து பன்னீரோட டேஸ்ட்டில் நமக்கு அந்த தயிரோ இல்லை த பால் பவுடரோ ஆட் பண்ணுறதுனால இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே பொறுமையாக வந்து வேக விடணும். நான் வந்து ஸ்லோவான ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால எண்ணெய் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்தோம்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு அப்படியே வந்து வந்துடும். மேலே ஃபுல்லாக கிறிஸ்பினஸ்ஸாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டான ப்ரௌனாக வறுத்திங்கன்னா உங்களுக்கு மேலுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளேயும் சேர்த்தே கிறிஸ்பி இருக்கணும்னா நல்லா வந்து கலர் ஒன்று ஃபுல்லாக வந்து ப்ரௌன் ஆன அப்புறமா எடுத்திங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயும் மேலுக்குள்ளேயும் ஃபுல்லாக வந்து ஒரு கிறிஸ்பியான டேஸ்ட் கிடைக்கும். நம்ம பன்னீர் மாதிரி செய்கிறதுனால இந்த மாதிரி நான் செஞ்சு எடுத்திருக்கேன். ஜஸ்ட் லைட்டாக மேலுக்குள்ளே கிறிஸ்பியும் போல் உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்ட்டும் போல். அப்போ தான் வந்து நமக்கு அந்த டெக்ஸ்சர் ப்ளஸ் அந்த டேஸ்ட்டு ஒன்றாவே வந்து பன்னீர் போலவே இருக்கும். பன்னீர்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்தோம்னா நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் எண்ணெயை வச்சு அப்புறமா தான் போடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான்ஸ்டிக்கில் வறுக்கிறீங்கன்னா ஓகே. அதே மாதிரி பன்னீரை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டிங்கனாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து நான் வீட்டில் வந்து டால்மா செஞ்சுருந்தேன் இன்றைக்கி. அந்த டால்மா வந்து இந்த மிக்சிங் நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்ததை ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் டால்மா சேர்த்து நம்ம வந்து பரிமாறலாம். டால்மாவோடு சேர்த்து இதை சாப்பிட்லாம். சமையலுக்கு ஒரு டால்மாவோட சைட் டிஷ் போல் இது இருக்கும். உங்களுக்கு வந்து வெறுமனே வீட்டில் ஏதாவது சாம்பாரோ இல்லை குழம்பு வகைகள் ஏதாவது செஞ்சுருக்கீங்கன்னா அதில் வந்து ஜஸ்ட்டு வந்து குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும் போதே இந்த வறுத்த பீசஸ் எல்லாத்தையும் போட்டுருங்க. அந்த சூடுலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். ஒரு வேளை உங்களுக்கு அப்படியே சாப்பிட்ணுன்னா சாஸோ இல்லை சட்னியோ வச்சு ஈவினிங் டைமில் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் வந்து டால்மாக்கு செஞ்ச மசாலா வெறும் கடாயில் சீரகம் ரெண்டு ஸ்பூன், ஒரு அஞ்சு மிளகா வெறுமனாக வறுத்து அதை வந்து அரைச்சி வைக்கிறது தான் டால்மா மசாலா. கொஞ்சமாக பட்டையும் சேர்த்தா வாசனையாக இருக்கும். இதை நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன் டால்மாவில் சேர்க்குற மசாலா. அது வந்து ஏற்கனவே நான் ரெடி பண்ணி டால்மாவில் ஆட் பண்ணியிருந்தேன். மறுபடியும் இந்த பீஸ்லாம் சேர்க்கறதுனால அந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஸ்பைசி இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா, அதனால நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வெறுமனா அப்படியே அள்ளி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம் எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் மதியம் இதை செஞ்சிங்கன்னா மதியத்துக்கும் இந்த மாதிரி குழம்பு செய்கிறதுல கொஞ்சம் இதை ஆட் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி அதில் போட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயிலேருந்து அப்படியே ரோஸ்ட் போலவும் கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் சட்னி சாஸோடு வச்சு சாப்பிட்டா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நைட்டில் ஏதாவது கிரேவி பண்ணுறீங்கன்னா அந்த கிரேவியில் போட்டு இறக்குனீங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட்னே தெரியாமவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.